நம்ம கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை நம்ம ஒரு இடத்துல டெபாசிட் பண்ணி வைக்கிறதுக்கு நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையோ இல்லை ஒரு ஸ்டாக்ஸ்லையோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேஃபர் சைடில் உங்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் இருக்குது, இல்லை ஆர்டி இருக்குது. இந்த மாதிரி பணத்தை சேவ் பண்ணுறதுக்கு அப்படின்னு நிறைய டைப்ஸ் இருக்குது. அதில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டெபாசிட் ஸ்கீம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீமோட நேம் என்ன அப்படின்னா எஸ்பிஐயோட ஆனுவிட்டி டெபாசிட் ஸ்கீம். அது என்ன டிஃப்ரெண்ட்டான ஸ்கீம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம வந்து பேங்க்கில் ஒரு லோன் வாங்கினா என்ன பண்ணுவோம், பேங்க் நமக்கு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. ஒரு லம்பான அமௌண்ட் கொடுத்துட்டு நம்ம அவங்களுக்கு என்ன பண்ணுவோம்னா இஎம்ஐ பே பண்ணுவோம். இஎம்ஐ கூட சேர்ந்து நம்மளோட அந்த பிரின்சிபல் லம்பாக ஒரு அமௌண்ட் வாங்கியிருப்போம்ல, அந்த அமௌண்ட்டும் வந்து பேங்க்குக்கு திருப்பி கொடுப்போம். இதே ப்ராசஸ் தான், ஆனால் ரோல் மட்டும் ரிவர்ஸ் ஆக போகுது. நம்ம பேங்க்குக்கு வந்து ஒரு லம்பான அமௌண்ட் கொடுக்க போகிறோம். அதாவது நம்ம பேங்க்குக்கு லோன் கொடுக்குற மாதிரின்னு வச்சுக்கலாம். நம்ம கொடுக்குற அந்த லம்பான அமௌண்ட்டை வச்சுட்டு பேங்க்கு நமக்கு மாதம் மாதம் இஎம்ஐ மாதிரி தருவாங்க. அந்த இஎம்ஐயோட சேர்ந்து நம்ம பிரின்சிபல் அமௌண்ட்டும் கொடுத்துருவாங்க. இந்த ஸ்கீமை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு இன்னொரு ஸ்கீம் ஞாபகம் வரலாம். அது என்ன அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸோட மந்த்லி இன்கம் ஸ்கீம். ஆனால் போஸ்ட் ஆஃபீஸோட அந்த ஸ்கீமில் உங்களுக்கு என்ன எப்படி டிஃபர் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது, அங்கே உங்களோட பிரின்சிபல் அமௌண்ட் அப்படியே இருக்கும். அதன் மூலமாக கிடைக்கிற வட்டியை மட்டும் உங்களுக்கு இன்கமாக போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்மளோட இந்த எஸ்பிஐ ஆனுவிட்டி ஸ்கீமில் அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிற அந்த வட்டியவும் உங்களோட அந்த பிரின்சிபல் அமௌண்ட் இருக்குல்ல, ரெண்டுத்தையும் சேர்த்து தான் அவங்க உங்களுக்கு மாதம் மாதம் இஎம்ஐயாக தருவாங்க. ஸோ உங்களோட இந்த டென்யூர் முடியும் போது உங்களோட பிரின்சிபல் அமௌண்ட் உங்களுக்கு மொத்தமாக வந்திருக்கும். அது கூட சேர்ந்து வட்டியுமே சேர்த்துட்டு உங்களுக்கு மொத்தமாக வந்திருக்கும். டென்யூர் முடியும் போது நீங்கள் அந்த லம்பான அமௌண்ட்டை திருப்பி எடுக்க முடியாது. அதை தான் உங்களுக்கு மாதம் மாதமாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஸ்கீம் பொதுவாக ரொம்ப வயசானவங்க, சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா அவங்க வந்து ஒரு அந்த அமௌண்ட்டை போட்டு வச்சுட்டு மாதம் மாதம் அவங்களோட செலவுக்கு அந்த அமௌண்ட்டை அவங்க எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி ஒரு பர்சனாக இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா வேறு யாராவது ஒருத்தங்களுக்கு எனக்கு மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரணும், என்கிட்ட ஒரு பல்கான அமௌண்ட் இருக்குது, நான் அதை வச்சுட்டு சேஃபாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கூட இதில் வந்து ட்ரை பண்ணலாம். நிறைய type of investment schemes, deposit ஸ்கீம்ஸ்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்கீமை பற்றியும் நம்ம சொல்கிறோம். இது யாருக்கெல்லாம் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது, இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு தோணுதோ அவங்க இந்த ஸ்கீமை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்கீமில் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பேங்க்கு நமக்கு மாதம் மாதம் இஎம்ஐ தர போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம். நீங்கள் இதுக்கு எவ்வளோ டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்லேருந்து மாதம் மாதம் 1000 ரூபாய் வர்றது தான் அந்த பேசிக் லிமிட் அப்படின்னு வச்சுருக்காங்க. அதுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரியான ஒரு அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் நீங்கள் 25,000லேருந்து அதிகபட்சம் அப்படிங்கிறதுக்கு மேக்ஸிமம் லிமிட் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல. நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணலாம். அவங்க சொல்கிற ஒரே க்ரைட்டீரியா என்னென்னா, நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்லேருந்து நாங்கள் இன்ட்ரெஸ்ட் போட்டு தர்றோம்ல, அப்படி தரும்போது உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கண்டிப்பாக வரணும். அதுதான் வந்து க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க.
நெக்ஸ்ட்டு எவ்வளோ டென்யூருக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா 3 வருஷம், 5 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம். இதுதான் அந்த 4 ஆப்ஷன்ஸ். இந்த 4 வருஷத்தில் உங்களுக்கு எந்த டென்யூர் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த டென்யூரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சூஸ் பண்ணுற அந்த டென்யூருக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கும் வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு மாதம் மாதம் எவ்வளோ இஎம்ஐ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுவாங்க. இந்த ஸ்கீமில் ப்ரீமெச்சூர் வித்ட்ராவல் ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அந்த ஆப்ஷன் இருக்குது. ஆனால் அதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னா நீங்கள் அதிகபட்சமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்லேருந்து 15 லட்சம் வரைக்கும் ப்ரீமெச்சூர் க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக வந்து ஒரு டேர்ம் டெபாசிட் ஸ்கீமை வந்து ப்ரீமெச்சூர் க்ளோஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பெனால்ட்டி போடுவாங்கல்ல, கிட்டத்தட்ட வந்து ஒரு 1% மாதிரி பெனால்ட்டி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன டிடக்ஷன் மட்டும் இருக்கும். அந்த ஒரு பெனால்ட்டி மட்டும் பிடிச்சிட்டு மிச்ச அமௌண்ட்டை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஒருவேளை இந்த டெபாசிட்டர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த சுச்சுவேஷனில் எந்த ஒரு பெனால்ட்டியும் இல்லாமல் இந்த அக்கௌண்ட் அப்படியே க்ளோஸ் பண்ணி ப்ரீமெச்சூர் வித்ட்ராவலை அவங்களோட நாமினிக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஸ்கீமில் நாமினி ஃபெசிலிட்டியும் இருக்குது. டெபாசிட் பண்ணுற ஒருத்தவங்க அவங்களோட டிபெண்டன்ஸ் யாரையாவது இதில் நாமினியாக ஆட் பண்ணிக்கலாம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுக்கு எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க அப்படின்னா அந்த எஸ்பிஐயில் அந்த நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண போறீங்கல்ல, அந்த இன்வெஸ்ட் பண்ணுற டைமில் டேர்ம் டெபாசிட்க்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வட்டி கொடுத்துட்டு இருக்காங்களோ அந்த வட்டி தான் இதுக்கும் அப்ளிகபிள் ஆகும். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா எஸ்பிஐயோட டேர்ம் டெபாசிட்டில் நீங்கள் 2லேருந்து 3 வருஷம் வரைக்கும் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 7% வட்டி போடுறாங்க. 5 வருஷத்துக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா 6.5% வந்து உங்களுக்கு வட்டி போடுறாங்க. இது நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு அந்த டெபாசிட் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து வட்டி வந்து மாறும். இதுவே நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருக்கீங்க அப்படின்னா அந்த வட்டியில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். ஒரு 0.5% வரைக்கும் சீனியர் சிட்டிசனுக்கு ஜாஸ்தியாகவே வட்டி கொடுப்பாங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பேங்க் தான் உங்களுக்கு மாதம் மாதம் இஎம்ஐ தர போகிறாங்க. எந்த டேட்டில் உங்களுக்கு தருவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நீங்கள் என்னைக்கு இந்த இதில் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த டேட்லேருந்து அடுத்த மாதம் அப்படியே வரும். உதாரணத்துக்கு நீங்கள் இந்த மாதம் 5ஆம் தேதி இந்த டெபாசிட் ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா மாதம் மாதம் 5ஆம் தேதி உங்களுக்கு இந்த இஎம்ஐ வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஒருவேளை நீங்கள் வந்து 29ஆம் தேதி அப்படி ஜாயின் பண்ணுறீங்க, 30ஆம் தேதி ஜாயின் பண்ணுறீங்க, அடுத்த மாதத்துல அந்த 30ஆம் தேதி இல்லை, பிப்ரவரி மாதிரி 29ஆம் தேதியோட நின்றுது அப்படின்னா அதுக்கு ஃபாலோயிங் அதுக்கப்புறம் வர 1ஆம் தேதியில் வந்து உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுவாங்க. இன்னொரு முக்கியமான பெனிஃபிட் இருக்குது இந்த ஸ்கீமில். அது என்ன அப்படின்னா நீங்கள் டெபாசிட் பண்ணியிருக்கிற அமௌண்ட்லேருந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை லோனாக கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி இப்போ அந்த பாஸ்புக் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதும் ஈஸியாக பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு இடத்துல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, அது முடியறதுக்குள்ளே அந்த டென்யூர் முடியறதுக்குள்ளே வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி போகிறீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற எஸ்பிஐ பிரான்ச்லேயே நீங்கள் ஈஸியாக இந்த அக்கௌண்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்கள் அங்கே மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த இதில் நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் போட்டால் எனக்கு எவ்வளோ இஎம்ஐ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா அப்போ தான் இந்த ஸ்கீம் நமக்கு பொருந்துமா இல்லையா, இதில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமான்னு உங்களால் டிசைட் பண்ண முடியும். அப்படி நம்ம பார்க்கறதுக்கு ஒரு 2 எக்ஸாம்பிள் வச்சு நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு இந்த டெபாசிட் போடுறீங்க அப்படின்னு பார்த்துக்கலாம். ஏன்னா அதுதான் குறைஞ்சபட்ச லிமிட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் 3 வருஷத்துக்கு டெபாசிட் போட போகிறீங்க, 1 லட்ச ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுப்போம்.
அப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட 7% வரைக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அப்போது மாத இஎம்ஐயாக உங்களுக்கு 4,477 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு நீங்கள் போட்ட 1 லட்சம் அது போக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக மட்டுமே ஒரு 1,07,000 ரூபாய் கிட்ட வரைக்கும் கிடச்சிருக்கும். ஆனால் அந்த இன்ட்ரெஸ்ட் தான் பிரின்சிபல் அமௌண்ட்டோட சேர்ந்து இந்த மாதிரி மாதம் மாதம் உங்களுக்கு பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஸோ மொத்தமாக உங்கள் கைக்கு வந்திருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு 5 லட்ச ரூபாய் வரைக்கும் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா, அப்படி நீங்கள் அதே 3 வருஷம் டேர்முக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணும்போது இந்த 5 லட்ச ரூபாய்க்கும் உங்களுக்கு 7% வட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் 22,000 வரைக்கும் வந்து அந்த இஎம்ஐ அமௌண்ட் கிடைக்கும். அகைன் நீங்கள் உங்களோட அந்த 3 வருஷம் முடியும் போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வந்திருக்கும், இந்த பிரின்சிபல் அமௌண்ட்டும் கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிருக்கும். ஸோ நீங்கள் பண்ண 5 லட்சம் உங்கள் கைக்கு எப்படி திரும்பி வந்திருக்கும் அப்படின்னா 5,37,200 ரூபாய் கிட்ட வந்திருக்கும். அதுவும் ஸ்பிளிட் ஆகி வந்திருக்கும், மாதம் மாதம் இஎம்ஐயாக வந்திருக்கும். இந்த டெபாசிட் ஸ்கீமுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு பக்கத்தில் இருக்க SBI பிரான்ச்சில் போயிட்டு இந்த ஆனுவிட்டி ஸ்கீமில் ஜாயின் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அவங்களே இதுக்கான ஃபார்ம் எல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஃபில் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணி இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக SBIயில் உங்களுக்கு ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கணும். அப்போ தான் இந்த ப்ராசஸ் வந்து ப்ரொசீட் பண்ணுவாங்க. உங்களோட இஎம்ஐயும் SBIயோட உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கும்ல, அந்த அக்கௌண்ட்டில் தான் வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஒரு பல்கான அமௌண்ட் இருக்குது, அதை நான் ஒரு இடத்துல சேஃபாக போட்டு வச்சுட்டு மாதம் மாதம் வந்து நான் இதுலேருந்து காசு எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஸ்கீமில் நீங்கள் உங்களுக்கு இருக்கிற ஒரு பல்கான அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணிவிட்டு மாதம் மாதம் உங்களுக்கு வரும் ஒரு இஎம்ஐ வரும்ல, அந்த இஎம்ஐ எடுத்துகிட்டு போய் நீங்கள் வேறு எதுலையாவது கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் அப்படி பிளான் பண்ணுறீங்க, அந்த கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட், ஏன்னா மாதம் ஒரு இடத்துல இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும், அதுக்கு எனக்கு மாதம் மாதம் இப்படி ஒரு இன்கம் வரணும்னு நினச்சிங்கன்னா அப்போ கூட நீங்கள் இந்த பிளானுக்கு ஆப்ட் பண்ணலாம். ஆனால் இந்த பிளானை நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கோங்க. ஏன்னா உங்களோட அந்த லம்பான அமௌண்ட்டு மாதம் மாதம் இஎம்ஐயாக வரப்போகுது. ஸோ நீங்கள் அதை வந்து என்ன மாதிரி பர்பஸ்க்கு செலவு பண்ண போகிறீங்க, உங்களுக்கு இது பொருத்தமாக இருக்குமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.